ॐ साई नमो नमः।
என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக ஒரு தன்னம்பிக்கை குரல் பதிவிடுகிறேன். இதை கேட்டு நீ நலமாக வாழ வேண்டும். மன உறுதியுடனும் தன்னம்பிக்கையோடும் நீ செயல்படு. உன்னுடைய லட்சியம் இன்று கிடைக்காவிட்டால் நாளைக்கு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையுடன் உன் கடமைகளை செய்து கொண்டு வா. நாளையும் கிடைக்காவிட்டால் மறுநாள் கிடைக்கும் என்று எதிர்பார். இந்த மன வலிமையோடு நீ செயல்படும் பொழுது உன்னுடைய லட்சியத்தை நிச்சயம் ஒரு நாள் நீ அடைவாய். உலகமே இருள் சூழ்ந்தது போன்று உள்ளதா? இன்னும் எத்தனை நாள் இந்த வேதனையையும் துக்கமும் நான் அனுபவிக்கப் போகிறேன் என்கின்ற கேள்வியும் அதில் உள்ள உனது வலியின் ஆதங்கத்தையும் நான் உணர்ந்தே இருக்கிறேன். கவலை கொள்ளாதே, இந்த நிலை கூடிய விரைவில் மாறும். நீ உன் கர்ம பந்தத்திலிருந்து விடுபட்டு சந்தோஷமாக வாழப்போகிறாய். என் வாழ்க்கையில் போராடி போராடி நம்பிக்கையையும் பொறுமையையும் இழந்தே விட்டேன் என்று கூறாதே. உன் மூச்சை நீ இழந்து விட்டாயா? இல்லை அல்லவா? உயிர் வாழ மூச்சு எவ்வளவு முக்கியமோ அதை போலத்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற தன்னம்பிக்கையும் பொறுமையும் தேவை. இழந்து விட்டேன் என்று நீ நினைக்கும் இடத்தில்தான் உன் வாழ்நாளில் நீ பெறப்போகும் பொக்கிஷம் அடங்கி கிடக்கிறது. எல்லாவற்றையும் நீ அடைய வாழ்க்கையில் சில நேரம், சில நாட்கள் அல்லது சில வருடங்கள் கூட ஆகின்றது. அதுவரை நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் செயல்பட்டுக் கொண்டே இரு. உன் செயல்பாட்டை கைவிடவே விடாதே. உனக்கு நான் நல்லது மட்டும்தான் செய்வேன். நல்லதே நடக்கும். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெற்று வாழ்வாய். உனக்கு ஜெயம் தருகின்ற வழித்துணை சாயப்பா உன்னோடு வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லாஹ் மாலிக்.
ॐ साई नमो नमः। श्री साई नमो नमः।